நம்ம ஓடி போகிற விஷயம் உன் ஒய்ஃபுக்கும் தெரியக்கூடாது, என் ஹஸ்பண்டுக்கும் தெரியக்கூடாது, ஓகேவா?
Master plan. நான் நல்ல காதலுக்கே சப்போர்ட் பண்ண மாட்டேன், கள்ள காதலுக்கு மட்டும் எப்படி பண்ணுவேன்?
இதே மாதிரி வாழ்க்கை முழுக்க உன் கையை கோத்துக்கிட்டே போகணும்னு ஆசையாக இருக்கடா.
ஐயோ பேபி, என்னை விட்டுட்டு போயிட்டியே.
அவ உயிரோட இருந்தானா கண்டிப்பா உன்னை ஒரு நாள் விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட போயிடுவாடா பரதேசி.
நாங்கெல்லாம் சூறாவளியே சுமைங்க போடுறவங்க. டேய் யார் அவன் ஏன்டா எனக்கு கொண்டு
நாங்கெல்லாம் எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் டார்கெட்டை கரெக்டாக அடிக்கிறவங்க.
ஆமா யாரா நீ போட்டு தள்ளிடு.
நான் யாருன்னா கேட்குற? K N, master of K N.
ஃபைனலா இன்னைக்கு அவனை நான் பார்க்க போறேன். ஆமா அம்மா மாமியார் அம்மா தங்கிச்சி பாப்பா,
செத்து போயிட்டியா? நாளைக்கு வந்து பார்க்குறேன்.
சீக்கிரம் தப்பிச்சு ஓடலாம், வாங்க வாங்க, சீக்கிரம் தப்பிக்கணும் இங்கிருந்து. நீங்க எல்லாம் தப்பிச்சு போயிருங்க.
அவ்வளோ சீக்கிரமும் உங்களை தப்பிக்க விட்டுருமா நானு? ஆஹ் ஆஹ் ஆஹ்
ஏய் நட்டாஷா, எட்டாம் நம்பர் பேஷண்ட்டை நீ பார்த்துக்கோ. ஆமா
அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, நீ போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரு.
டேய் குமார், உன் கூட நூறு வருஷம் வாழண்டா குமார். ஆ
ஐயோ, நூறு வருஷம் வாழ முடியாம போச்சே, நீ என்ன பண்ண போற? இஹா ஆ ஆ ஆ ஆ ஆ. குறி வச்சா எற உழணும்.
அட பரதேசி, நான் மட்டும் சிவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன்.
நான் கொஞ்சம் மென்டல்.
பாபே, நாளைக்கு படத்துக்கு போகலாமா?
நான் அவளை கூட்டிட்டு படத்துக்கு போறேன், இப்போ நீ மேலே போ.
படமும் வேணா ஒண்ணு வேணா ஆள விடா கையால.
இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க.